எத்தனையோ அபூர்வ கலைகள் இருக்கின்றன. தீ மேலே நடக்கிறவன், தண்ணிக்குள்ளே மிதக்கிறவன், இது ஒரு சித்து விளையாட்டுகள்னு சொல்லுவாங்க. அறிவியல் ரீதியான அபூர்வமான திறமைகளை பெற்றவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அது கலையை முறையாக கற்றிருக்கிறார்கள். இது போன்ற கலைகளிலே ஒரு அதிசயமான கலை பிறர் மனதிலே என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் கலை. என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிற போதே என் மனதுக்குள்ளே என்ன இருக்கிறது, நான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறேன், எனக்குள்ளே என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது மனதை பார்க்க முடியாது யாராலையும். அதை மனதை ஒருவர் மனதை அடுத்தவர் பார்க்க தெரிந்தால் உலகமே அழிந்துவிடும் என்பதெல்லாம் உண்மைதானே. இப்போது நான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பது என் சொந்தக்காரனுக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ மனதை அறிய முடியாது. ஆனால் என் மனதுக்குள்ளே அந்த கணத்திலே என்ன ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை படிப்பதற்கு ஒரு கலை இருக்கிறது. அதை படித்த ஒருவன் சவால் விடுவான, இப்போது உங்களுடைய பாக்கெட்டில், சட்டை பாக்கெட்டில் என்ன இருக்கிறது நான் சொல்லட்டுமா என்று கேட்பான். சட்டை பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு அவன் கண்டுபிடிக்க முடியாது, பார்க்கல. அவன் எப்படி சொல்லுவான் என்னது சொல் என்று சொன்னோடனே கண்ணை மூடிக்கொண்டு சொல்லிவிடுவான். உங்கள் பாக்கெட்டில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா இருக்கிறது, அதில் ஐம்பது ரூபா செல்லாதுன்னு சொல்லிடுவான். சரியாக அப்படி தான் இருக்கும். இது எப்படி அவனுக்கு தெரிஞ்சது? இதுதான் மனதை படிக்கிற அந்த மைண்ட் ரீடிங். உங்கள் பாக்கெட்டில் என்ன இருக்கிறது என்று சொல்லவா என்று அவன் கேட்கிற போதே என் பாக்கெட்டில் என்ன இருக்கிறது என்று என் மனம் நினைக்கும். நம்ம பாக்கெட்டில் நூற்றம்பது ரூபா இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா செல்லாது என்று நான் நினைப்பேன் அல்லவா? அந்த மைண்ட் அவன் ரீட் பண்ணுவான். பாக்கெட் எட்டி பார்க்க முடியாது. நான் நினைப்பதை அவன் யூகித்து சொல்வது தான் இந்த மைண்ட் ரீடிங் ஆற்று. இப்போ இது நாம் நாம் வந்து தவறாக ஒன்று நினைத்து கொண்டால் அது இருக்காது, நம்மால் முடியாது. நான் என் பாக்கெட்டில் என்ன இருக்கிறதுன்னு நான் நினைக்காம என்னால் இருக்க முடியாது. சாப்பிடும்போது குரங்கு நினைக்காதுன்னா சாப்பிடும்போது குரங்கு ஞாபகம் வரும் இல்லையா? அது போல இந்த மனிதர், இது போன்ற ஒரு மனிதர் சுவாமி விவேகானந்தர் அவரை போ அவர்கிட்ட போய் உங்கள் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு சொல்லவா அப்படின்னாரா. ஆ சொல்லு என்று சுவாமி சொன்னார். இவன் கண்களை மூடிவிட்டு சொல்லாமலே இருக்கிறான். ஏன் சொல்லாமல் இருக்கிற, என் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு சொல்லு என்று கேட்டார். இல்லை, என்னால் சொல்ல முடியவில்லை, தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன்னா. ஏன் சொல்ல முடியல, உனக்கு என்ன வந்து என் பாக்கெட்டில் என்ன இருக்கதாக உனக்கு தோணுது, ஆ சொல்லு. சொன்னால் சிரிப்பீங்க, எல்லாரும் சிரிப்பாங்கன்னா சும்மா சொல்லுன்னார். உங்கள் பாக்கெட்டில் ஒரு பெரிய ஆண் யானை இருக்குது அப்படின்னு எனக்கு எனக்கு வருது. ஆனால் பாக்கெட்டில் ஆண் யானை இருப்பதுக்கு என்ன சாத்தியம் இருக்குது? சின்ன பாக்கெட்டில் பெரிய யானை இருக்க முடியாது இல்லையா, அப்போ தப்பு தானே அப்படின்னா. இல்லை, சரியாக தான் சொன்னேன், என் பாக்கெட்டில் அதுதான் இருக்குன்னாரு. எப்படி சாமி பாக்கெட்டில் யானை இருக்க முடியும்? என் பாக்கெட்டில் என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, நான் என்ன நினைக்கிறேங்கிறது முக்கியம். என் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு நீ கண்டுபிடிக்க நினைக்கிற போது, என்கிட்ட கேட்ட போது நான் ஆண் யானை நினைத்து கொண்டேன். என் பாக்கெட்டில் ஒரு பெரிய ஆண் யானை இருப்பதாக நான் நினைத்து கொண்டேன், உனக்கு அது தோணுச்சு, உண்மை தானே என்றார். அப்போ என் பாக்கெட்டில் இருப்பதை மறைத்து விட்டு அதை பற்றி நான் நினைக்காமலே யானையை பற்றி மட்டும் நினைக்க வேண்டும் என்று சொன்னால் சுவாமி விவேகானந்தர் மாதிரி தான் ஆள் தான் முடியும். இப்போ அவனுக்கு என்ன வித்தை தெரிஞ்சிருக்கிறதோ அதை விட அந்த வித்தை மிக அருமையாக அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது.
பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது ஆசிரியர் பாடம் நடத்தும் போது புத்தகத்தை மூடி வச்சிருவாராம். ஏன்னா நீ படிக்கலையா கவனிக்கலையா அப்படின்னா எனக்கு தெரியும் பாரு. என்ன தெரியும் சொல்கிறான்னா பத்து பக்கத்தை ஒன்று கூட சொல்லுவார், கடற்கடன்னு சொல்லிடுவாராம். இப்போ தானே சொல்லி கொடுத்துருக்கான் அப்படின்னா ஒரு முறை வாசித்த உடனே மனப்பாடம் அவருக்கு. சில பேர் எழுத்து எழுத்தாக எழுத்து போட்டு படிப்பாங்க, சில பேர் வார்த்தை வார்த்தையாக படிப்பாங்க, சில பேர் வாக்கியம் வாக்கியமாக படிப்பாங்க, சில பேர் பத்தி பத்தியாக படிப்பாங்க. விவேகானந்தர் பேஜ் பேஜாக படிப்பாராம். அப்படி பார்த்தோன்னே ஒரு பக்கம் முழுசும் உள்ளே போயிடுவான் அவருக்குள்ள. புரட்ட புரட்ட அப்போ ஒரு பக்கம் போயிடுச்சுன்னா புரட்டினா அடுத்த பக்கம், புரட்டினா அடுத்த பக்கம், புரட்டினா அடுத்த பக்கம், ஐம்பது பக்கம் புத்தகம் படிக்கிறதுக்கு ஐம்பது செகண்ட் தான் ஆகும். அதை போல பேஜ் ரீடிங், விவேகானந்தர் படிப்பு வந்து பேஜ் ரீடிங், வேர்டு ரீடிங் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனோ வலிமை உள்ளவர் தான் சுவாமி விவேகானந்தர்.